அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று பதினோராவது நாள் நோன்பை நோட்டிருக்கின்றோம். மகஃபிரத்துடைய பத்து பாவ மன்னிப்புடைய பத்து நாட்கள் நேற்று இரவிலிருந்து ஆரம்பித்து விட்டது. அல்லாஹ்வுடைய கிருபையால் நாங்கள் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அதிகமாக மழையை இறக்கி வைப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான். எந்த நல்லடியார் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடினாரோ அல்லது நிறைய நல்லடியார்கள் பாவ மன்னிப்பு தேடியதன் விளைவோ என்னவோ தெரியவில்லை, அருள்மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அனைவரையும் கபூல் செய்ய வேண்டும். இன்றைக்கு பன்னிரெண்டாம் நாள் தராவீஹ். இந்த பன்னிரெண்டாம் நாள் தராவீகில் ஓதப்படவிருக்கின்ற ஒரு திருவசனம், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்களுடைய ரப்பு அவனைத் தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று விதியாக்கி இருக்கின்றான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அவனைத் தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று விதியாக்கி இருக்கின்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் விதியாக்கி இருக்கின்றான். பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லும்போது அதற்கு அடுத்ததாக பெற்றோருக்கு மரியாதை செய்வது குறித்தும் பெற்றோரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்வது குறித்தும் அல்லாஹ் கூறுகின்றான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா. உங்களிடத்தில் பெற்றோர் இருவருமோ அல்லது இருவரில் ஒருவரோ இருக்கிறார்கள், அவர்கள் முதுமை பருவத்தை அடைந்து விட்டார்கள். பெற்றோர் இருவருமோ இருவர் இருந்து முதுமை பருவத்தை அடைந்து உங்களிடத்தில் இருக்கிறார்கள், அல்லது இருவரில் ஒருவர், தாயோ அல்லது தந்தை, இருவரில் ஒருவர் இருந்து முதுமை பருவத்தை அடைந்து உங்களிடத்தில் இருக்கிறார்கள். இம்மா எவ்வளவு இந்தக்கல் கிபர் அஹதுஹுமா அவு கிலாஹுமா ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீ என்று சொல்லாதீர்கள். ஏன் இங்கே எல்லாம் முதுமை பருவத்தை அடைந்து உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்ன சொன்னான்னு சொன்னால், முதுமை பருவத்தை அடைந்து விட்டால் அவர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் நிறைய காரியங்களை செய்வார்கள். கோவப்படுவார்கள், சிறு பிள்ளைகளை போன்று கோவப்படுவார்கள், எதையும் விளங்கி கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு ஏதாவது அதாவது நஜீஸாக்கி விடுவார்கள். அப்போ அவர்களிட அந்த அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸை பார்த்து அவங்கள பார்த்து எந்த நேரத்திலும் முகம் சுளித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான், ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லாதீர்கள், போ என்று கூட சொல்லாதீர்கள்.
வலா தன்ஹருமா, அவர்களை விரட்டாதீர்கள். வக்குல் லஹுமா கவுலன் கரீமா, அவர்களிடத்தில் நல்ல விதமாக பேசுங்கள். வஹ்ஃபில் ஜனா வஹ்ஃபில் ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மத்தி, அதாவது பாசம் என்னும் அந்த ரெக்கையை அவர்களுக்காக வேண்டி தாழ்த்தி விடுங்கள், பாசமாக நடந்து கொள்ளுங்கள். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மத்தி வக்குர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. அழகான துவாவை அல்லாஹ் இங்கே கற்றுத்தர்றான். எப்படி நீங்கள் துவா செய்யணும் தெரியுமா? நபி உங்களுக்கு சொல்கிறான், நபி உங்களுக்கு சொல்லி இந்த முழு உம்மத்துக்கும் அல்லாஹ் சொல்கிறான், வக்குர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, நான் சிறு பிராயமாக இருக்கும்போது என்னை இந்த இருவரும் எப்படி வளர்த்து பராமரித்தார்களோ அதே போன்று அவ்விருவரின் மீதும் இரக்கம் காட்டுவாயாக அப்படின்னு துவா செய்யணும். இந்த துவா வந்து நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வக்துக்கு பின்னாடியும் துவா செய்யும் போதெல்லாம் நம்ம இந்த துவா செய்யணும். ரப்பிர்ஹமுமா கமா ரப்பயானி சகீரா, அருமையான துவா இது. பெற்றோருக்காக வேண்டி, பெற்றோர் உயிரோடு இருந்தாலும் சரி அவங்க மரணிச்சிட்டாலும் சரி, இந்த துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யாரெல்லாம் நான் சிறு பிராயமாக இருக்கும்போது என்னை எப்படி அவர்கள் வளர்த்தார்களோ அதே போன்று அவ்விருவருக்கும் இரக்கம் காட்டுவாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸ்ல கடுமையா சொல்லுவாங்க, அவன் கேவலமடையட்டும் கேவலமடையட்டும் கேவலமடையட்டும்னு மூணு தடவை சொல்லுவாங்க, சபிப்பாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் கேட்பாங்க, யாரை சொல்லல, யாரை சொல்றீங்க கேவலமடையட்டும் யாரை சொல்றீங்க அப்படின்னு கேட்டப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாருன்னு சொன்னா ஒருவனுக்கு தாய் தந்தை இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்து அவர்களின் மூலம் சொர்க்கம் புகாதவன், அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் மூலம் அவர்களை காரணமாக வைத்து சொர்க்கம் புகவில்லையே அவன் நாசமா போகட்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு தூரம் வன்மையா கண்டிப்பாங்க அப்படின்றா. அப்ப பெற்றோரிடத்தில் எவ்வளவு மென்மையாகவும் எவ்வளவு சாதுரியமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனங்களும் இந்த ஹதீஸ்களும் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா பெற்றோரின் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.